Welcome back to my channel. நேற்று TNEA initial vacancy position before special reservation வந்துருச்சு. வந்தவுடனே நிறைய காலேஜஸில் வந்து நிறைய கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா காலேஜஸ்லேயும் கம்ப்யூட்டர் சம்மந்தமான, அதாவது computer science engineering, AIDS, AIML, cyber security, IoTs, electrical and computer, electronics and computer, இந்த மாதிரி நிறைய நியூ கோர்சஸும் வந்திருக்கு. நிறைய கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கான கோர்சஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ரைட். அதனால வந்து நான் ரேங்க் லிஸ்ட் வந்தோடனே வந்து எல்லாருமே வந்து பயமுறுத்துறாங்க. அவங்க எல்லா யூடியூபர்ஸ் மேக்சிமம் என்ன செஞ்சா ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ போட்டு ஏதோ டாபிக் சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த ரேஞ்சில் கட் ஆஃப் கூடுது, அது கூடுதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லி நிறைய இருந்தாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன், ரேங்கை வந்து பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் கூலாக இருங்கன்னு. பட் இன்னைக்கு அதே யூடியூபர்ஸ் வந்து கம்ப்யூட்டர் சீட்ஸ் நிறைய வந்துருச்சு, உங்களுக்கு கட் ஆஃப் குறையும்னு இப்போ பேசுறாங்க. ஸோ இதுல இருந்தே வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவங்க வந்து என்ன மாதிரி அனலிட்டிக்கல் பண்றாங்க. அவங்களுக்கு வீடியோ கண்டென்ட் வேணும்னு சொல்லி வந்து ஒவ்வொரு இதா வந்து கட் ஆஃப் கூடுதுன்னு சொன்னா அதே வாய்ஸ் இப்போ என்ன ஆகுது, இப்போ வந்து நிறைய கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் பிரான்ச்சஸ் வந்து கூடிருச்சு, அதனால கட் ஆஃப் குறையும்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன ஒரு அனலிட்டிக்கல் ஒருத்தவங்க பண்ணும்போது எப்படி சொல்லணும், ஒரு அதுதான் ப்ரிடிக்ஷன். நம்ம வந்து ஏற்கனவே 25,000 சீட்ஸ் வருதுன்னு தெரியும், அதை பேஸ் பண்ணியே வந்து அவங்க என்ன செஞ்ச ஒரு ஸ்டாண்டா வந்து ஒன்றும் உங்களுக்கு பெரிய சேஞ்சஸ் இருக்காதுன்னு சொல்லணும். அது போக வந்து ரொம்ப வருத்தத்தில் வந்து இந்த நான் வீடியோ போஸ்ட் பண்றேன். நிறைய யூடியூபர்ஸ் இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, choice filling வந்து ரொம்ப ட்ரிக்கி உண்மைதான். ஸோ அதுக்காக வந்து இங்க வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க, இங்க வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க, வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்கன்னு. ஸோ அதே மாதிரி அந்த யார் யாரு அந்த யூடியூபர் 3-4 பேர் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு ஸ்கேம் மாதிரி வந்து வேற வேற நம்பர்ல நான் பேசி பார்க்கும்போது எல்லாருமே வந்து பேச மாட்டாங்க. ஓகே சார், நீங்க முதல்ல ஒரு அமௌண்ட் பே பண்ணுங்க, இந்த நம்பருக்கு பண்ணுங்கன்னு சொல்லி they are aiming on money மட்டும் தான் இருக்காங்க. ஆனா வந்து மற்ற இடத்துல வந்து சோசியல் சர்வீஸ் மாதிரி பேசுறாங்க. இது எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்க ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்க. இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு. அந்த நின்றுட்டு இருக்கிறவர்கிட்ட போய், சார் இந்த பஸ் வந்து சென்னைக்கு போகுமா, இந்த பஸ் வந்து திருச்சி போகுமான்னு நீங்க போய் கேக்குறீங்க. அப்போ வந்து ஆமா இந்த பஸ் வந்து சென்னைக்கு தான், அந்த பஸ் திருச்சிக்கு போகும், இந்த பஸ் சென்னைக்கு போகும்னு சொல்லிட்டு 2000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு. என்னங்க பஸ் எங்க போகுதுன்னு கேட்டேன். பஸ் எங்க போனேன்னு நான் சொன்னேன்ல, அதுக்கு 2000 ரூபா கொடு. இந்த பஸ் நான் எங்க போகணும்னு சொன்னேன்ல, 3000 கொடுன்னு கேட்டா எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி வந்து கல்வியை வந்து வியாபாரமா பண்ணிட்டாங்க. வருத்தமான இதுதான். அதே மாதிரி வந்து அவங்க மேல நான் குற்றம் சொல்லல. நான் யார் மேல குற்றம் சொல்லணும்னா, ஒரு படிச்சு நல்ல மார்க் எடுத்த நீங்க சுய அறிவு இல்லையா உங்களுக்கு? ஒரு காலேஜ்ல வந்து சீட் கிடைக்கணும்னா போன வருஷம் கட் ஆஃப்ல வந்து அந்த காலேஜ்ல எத்தனை சீட் இருக்கு, இந்த காலேஜ்ல எவ்வளவு சீட் கூடி இருக்கு குறைஞ்சிருக்கு, போன வருஷம் இதை பார்த்து இந்த வருஷம் பார்த்து எவ்வளவு கூடி இருக்கு, கூடிருச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும், குறைஞ்சிருச்சுன்னா கிடைக்காது. இந்த லாஜிக் கூட தெரியாதா? இது தெரியாம போய் வந்து நீங்க காசை கட்டி வந்து choice filling சொல்லி நிறைய பேர் கிட்ட போய் ஏமாறுறீங்க. சார் அவங்க என்ன செய்யறாங்க? ஒண்ணுமே இல்ல. போன வருஷம் பிடிஎஃப் இத்தனை இத்தனை காலேஜ்ல இத்தனை இத்தனை சீட் இருக்கு, இந்த வருஷம் இத்தனை காலேஜ் இந்த சீட் இருக்கு, இதுல வந்து இந்த காலேஜ்ல கூடி இருக்கு, உங்களுக்கு கிடைக்கும் சாய்ஸ். இது சொல்றதுக்காக வந்து நீங்க வந்து எல்லாத்தையும் choice filling போயிட்டு போகணுமா? நீங்களே பார்க்கலாம் சார். இந்த டிஸ்கிரிப்ஷன்ல 2023 இனிஷியல் வேகன்சியோட பிடிஎஃப்பும் போடுறேன். இப்போ இந்த 2024 Initial vacancy position பிடிஎஃப்பும் போடுறேன். உங்களுக்கு சுய அறிவு இருக்குல்ல, போன வருஷம் இந்த காலேஜ்ல எத்தனை சீட்டு கம்ப்யூட்டர் சீட்டு எத்தனை கூடி இருக்கு, புதுசா ஒவ்வொரு காலேஜ்லயும் பாருங்க, அதே காலேஜ்ல இந்த வருஷம் பிடிஎஃப் பாருங்க, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும்ல. அப்படி இல்லைன்னா வந்து நீங்க மனசால சொல்றேன், நீங்க எல்லாம் ஒரு இன்ஜினியருக்கான போறதுக்கான தகுதியே கிடையாது. ஒரு போன வருஷம் டேட்டா இந்த வருஷம் டேட்டாவை பார்த்து நம்மளுக்கு இந்த தடவை கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட உங்களுக்கு தெரியலன்னா அவ்வளவு லெத்தாஜிக்கா நீங்க இருக்கீங்களா? ஒரு கம்பாரிசன் பண்ணி உங்க வாழ்க்கையை நீங்க தாங்க தேர்ந்தெடுக்கணும். இன்னொருத்தட்ட வந்து உங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க விடக்கூடாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு 10-15 காலேஜ் எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த மாதிரி காலேஜ் எல்லாம் போட்டுட்டு ஊடால அவங்களுக்கு யார் இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்களோ அந்த காலேஜ் கண்டிப்பா சொருகுவாங்க. இப்ப யார் யார் இது யூடியூபரோட பாஸ்ட் ரெக்கார்டு எல்லாத்தையும் நான் வாங்கணும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்க ஏமாறாதீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். ஒரு காலேஜ் இல்லைன்னா அடுத்த காலேஜுங்க. ஏ காலேஜ்ல தான் நீங்க நினைச்சீங்களா, பி காலேஜ்ல எடுங்க, பி காலேஜ் சீட்ல சி காலேஜ் எடுங்க. யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு இசட் காலேஜ்ல வந்து எடுத்து கொடுப்பாரு கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு. முதல்ல வந்து உங்க வாழ்க்கை நீங்க தான் முடிவெடுக்கணும், யாருமே பண்ணக்கூடாது. ஏன் நானும் பண்ணவே மாட்டேன். நான் இதுவரை வந்து நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், ஒரு நாளுமே யாருமே வந்து உங்களுடைய டீடைல் வந்து வாட்ஸ்அப்ல கொடுங்க நான் கேட்டதே கிடையாது. எனக்கு போன் பண்ண எத்தனையோ பேரண்ட்ஸ் இருக்கீங்க, அவங்களுக்குலாம் வந்து அவங்க நிறைய பேர் கேட்பாங்க, சார் எந்த காலேஜ் பண்ணலாம்னா, நான் சிரிச்சுட்டே வந்து இல்ல சார் எல்லாருமே சொல்ற டாப் 10 காலேஜஸ் இருக்குல்ல, டாப் 25 காலேஜஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள உங்க வீட்டுக்கு உங்க ஃபீஸுக்கு எது நல்ல காலேஜ் இருக்கோ தேர்ந்தெடுக்கணும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு காலேஜ் சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேத வாக்கா எடுத்துக்கிடுவாங்க. சரி சார் வந்து நல்லா பேசுறாரு, இப்ப சார் சொன்ன காலேஜ் நல்லா இருக்கும்னு அவங்க வேத வாக்கா எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எத்தனையோ யூடியூபர்ஸ் வந்து அவங்களுடைய வயசு என்னுடைய அனுபவம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப பேசிட்டு இருக்கவங்களை எல்லாத்தோட வயசு என்னுடைய அனுபவம். நான் எத்தனையோ வந்து பேரண்ட்ஸை பார்த்திருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸை பார்த்திருக்கேன், எத்தனையோ கவுன்சிலிங்கை பார்த்திருக்கேன். ஏன் இருந்தாலும் நம்ம ஒரு காலேஜை நம்ம சொல்றது இல்ல. ஏன்னா ஒவ்வொரு காலேஜுமே ஒரு தனித்துவமா தான் இருக்கு. எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ். நான் பொதுவா வந்து என்னுடைய யூடியூப்ஸை பாத்தீங்கன்னா எல்லா ஏஐசிடிஇ அப்ரூவ் பண்ண நல்ல காலேஜ் தான், நீங்க போய் விசிட் பண்ணி நீங்க முடிவெடுங்கன்னு சொல்றது. இப்போ நான் அதான் சொல்றேன், நீங்க வந்து காலேஜை நீங்க முடிவெடுங்க, நீங்க அனாலிசிஸ் பண்ணுங்க. சார், இந்த மாதிரி அனாலிசிஸ் பண்றதுல ஏதாவது டவுட் இருந்தா எப்பவுமே எனக்கு கால் பண்ணுங்க. இந்த காலேஜ் நல்லதான் கேட்காதீங்க சார். ஒரு காலேஜை எந்தெந்த மாதிரி நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு கேளுங்க, நான் கண்டிப்பா சொல்றேன். சார், இந்த காலேஜ் தான் நல்ல காலேஜ்னா நான் கண்டிப்பா வந்து யாருக்கும் என்ன செய்ய மாட்டேன், பதில் சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் நான் எப்படி சொல்லியிருப்பேன்னா, இப்ப நீங்க ஒரு ஜோன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 195க்கு ஏற்ற மாதிரி ஒரு செட் ஆஃப் காலேஜஸ்க்கு இதுல ஏதாவது எடுங்க. 195ல இருந்து 180 வர எல்லா காலேஜுமே வந்து ஒரு ரேஞ்ச் காலேஜ். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ரேஞ்ச் காலேஜ். அந்த காலேஜ்ல வந்து உங்களுக்கு நேர்ல போய் பார்த்து எது பிடிச்சிருக்கோ அது போடுங்கன்னு தான் சொல்லுவேன். அதனால வந்து எல்லா காலேஜுமே நல்ல காலேஜ், உங்களுக்கு மனசு பிடிக்கிற வர. என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட், உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தேர்ந்தெடுங்க. மொத்தத்துல வந்து இது சதுரங்க வேட்டையோட டைலாக் தான் ஞாபகம் வருது. ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுவார்கள் இருக்கத்தான் செய்வார்கள். என்னது? ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். இது நான் யாரையும் நான் தப்பா சொல்லல, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. புத்திசாலியா வந்து நீங்க உங்க வாழ்க்கையை தேர்ந்தெடுங்க. பாய் பாய்.